Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, செய்யாருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு இளநீ குடிக்கலான்ட்டு வந்திருக்கோம். இது தெரிஞ்சவங்களோட கழனி தான். லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அந்த சமையல் வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ பகலில் வந்திருக்கோம். ஸோ இங்கே இளநீ மரம் இருக்குது. அதில் இளநீ குடிச்சிட்டு ப்ளஸ் வந்துட்டு அந்த மாங்காய் மரம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஃபுட் சமைச்சோம்ல, அந்த மாங்காய் மரம் கீழே வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்குது. அந்த இடத்த க்ளீன் பண்ணி நல்லா மாற்றிட்டு அதையும் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த சைடு வந்துட்டு நெற்பயிரெலாம் நிறைய இருக்குது பார்க்குறதுக்கு சூப்பராக. சரி, அதையும் நான் வீடியோவில் கவர் பண்ணலான்னு தான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் லைஃப்லேயே மரம் ஏற போகிறேன் நான். சரி வாங்க போயிட்டு எப்படி அரைக்கலான்றதை பார்ப்போம். சும்மா சொன்னேன், மரம் சின்ன மரம் தான். இளநீ மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ஸோ இது வந்துட்டு அந்த சின்ன மரத்துலேயே காய் காய்க்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஹைப்ரிட் அந்த மாதிரி அந்த மாதிரி இது இளநீ இளநீ மரம். இது சி சின்னதுலேயே பாருங்கள், என்னோடய ஹைட்டு தான் இருக்குது. இது நம்ம கையிலேயே இது பண்ணலாம், பக்கமே இருக்குது. ஸோ இது வந்துட்டு யாரும் இந்த சைடு வரவங்க பறித்து இது பண்ணுற கூட தெரியாதவங்க யாரும் பறிக்கக்கூடாதுன்னு இந்த துணியை கட்டி மறைச்சி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இதை தான் வெட்டி மாங்காய் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே க்ளீன் பண்ணி கீழே க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே தான் உட்காந்து குடிக்க போகிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வயலும் வயலும் சார்ந்த இடம்னு சொல்லுவாங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளி தான். நான் உங்களுக்கு அந்த ரோடு இருக்குது, தார் ரோடு ஒன்று இருக்குது, அங்கேருந்து காமிக்கிற சூப்பராக இருக்குது. அந்த மாங்காய் மரமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரம், ரொம்ப பெரிய மரம், சூப்பராக இருக்குது. இது மாங்காய் சீசன் கிடையாது. ஸோ அதனால் மாங்காய் கிடையாது அந்த மரத்தில். தண்ணி ஃபுல்லாக இருந்தால் இங்கேயும் சூப்பராக இருக்கும். மீன்லாம் தெரியுது உள்ளே நல்லா. ஸோ பம்பு செட்டு இந்த இது தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்போம். பம்பு செட்டு ஃபுல்லாக இந்த சைடு இந்த கரும்பு தோட்டம், இந்த வேர்க்கடலை அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இங்கே சாகுபடி பண்ணுவாங்க. வேர்க்கடலை செடி இப்போ இதில் வேர்க்கடலை இருக்காது எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா இது இப்போ சின்ன செடின்னு நினைக்கிறேன். இல்லை இப்போ தான் லைட்டாக வந்துட்டு அந்த பிஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த லெவல்லே இருக்குது. மூணு மாதத்து பயிர் அந்த மாதிரி. நான் இதை ஃபுல்லாக ஒரு வியூ காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. மெயினாக நம்ம இந்த இடத்துக்கு வர்றதுக்கான ரீசனே வந்துட்டு பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் தான். இந்த படத்தெல்லாம் காமிப்பாங்க பார்த்தீங்களா சீன்ஸில், அந்த மாதிரி இருக்கும் சூப்பராக தூரத்தில் இருந்து பார்க்குறதுக்கு. ஸோ பம்பு செட்லேயும் மிஷின் விட்டுருக்காங்க, தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ வந்துட்டு இது கிணத்து மோட்டர்லேருந்து தண்ணி வருது. ஸோ இங்கே வந்துட்டு இந்த இந்த கேட் வால்வுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரெண்டு மூணு வயல்வெளி இருக்குன்னா, ஸோ எந்த வயலுக்கு வந்து தண்ணி பாயணுமோ அந்த வயலுக்கான இது இது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணோன்னா அந்த கேட் வால்வில் வந்துட்டு தண்ணி போகும். அதுக்காக பிரித்து விடுற மாதிரி இருந்தது. இது வந்து ஏருக்காண்டி வச்சுருக்காங்க. தண்ணி வேஸ்ட்டாக போகாது. இது எங்கே போனாலுமே ஏதாவது இந்த சைடு வந்து மாடுக்கு புல் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போயிடும், வேஸ்ட் ஆகாது எங்கேயுமே தண்ணி. இந்த ரெண்டு மரத்தில் வந்துட்டு இன்னும் காய் காய்க்கலை. இந்த ரெண்டு தென்னை மரத்தில் மட்டும் தான் காய்ச்சிருக்கு.
ஸோ மாடுக்கு வந்துட்டு வைக்கோல் போடுவாங்கள்ல, அந்த இது வந்துட்டு மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு இது பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடத்த தான் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். ஐயோ, மிளகா செடியா கீரை செடியான்னு தெரியல. இதுவுமே ஃபுல்லாக நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக. இந்த இடத்துல அதுவும் இல்லாமல் காற்றுமே ரொம்ப சூப்பராக அடிக்குது நம்மளுக்கு, நல்லாயிருக்கு இங்கே வந்து இது பண்ணுறதுக்கு. ஃபுல்லாக பாருங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இந்த ஸ்ட்ரைட்டாக போனோன்னா அந்த மெயின் ரோடு. ஸோ அது உள்ளேருந்து கார்லேயுமே வரலாம் இந்த இடத்துக்கு, அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம். நான் இப்போ வந்து பேக் சைடு காமிக்கிறேன். மாங்காய் மரம் பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒரு மாங்காய் மரம் இல்லை, இது உள்ளே வந்துட்டு மூணு நாலு மாங்காய் மரம் இருக்குது. அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுறவங்களாம் இதில் லாபம் கிடையாதுன்றதுனால ஸோ எல்லாமே சென்னையிலேருந்து வரவங்களுக்கு லேண்டை சேல் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் நிறைய ஃப்ளாட் போட்டுட்டாங்க இதுக்கு முன்னாடி இருந்ததை விட. ஸோ இப்போ நாங்கள் கேட் வால்வ் காமிச்சோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்து தண்ணி வர்றது வந்துட்டு இந்த வயலுக்கு விட்டுருக்காங்க. இப்போது இந்த இடத்துல வந்துட்டு அந்த நெற்கதிர்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு இங்கே வீடியோ எடுக்க சொல்லி சொன்னாங்க, அந்த வயல் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இந்த சைடு ரோட்டுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க வயலில் போயிட்டு அந்த நெற்கதிரை காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணாவது மாதம் அந்த நடுவில் நட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து மூணாவது மாதத்துல வந்து நெற்கதிர்கள்லாம் வரும். இதில் இங்கே வந்து தைல மரம், வேப்ப மரம் எல்லாமே இருக்குது. நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன் அந்த நெற்கதிரை கிட்ட உங்களுக்கு வீடியோவில் வச்சு, சூப்பராக இருக்கும் அது. ஸோ இது தெரியுது பார்த்தீங்களா நெற்கதிர். இது வந்து மூணாவது மாதம் கரெக்டாக இந்த நெற்பயிரெலாம் நட்டு ஸோ எல்லாத்தையுமே கதிர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இது கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை, ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த வயல்காரங்களுக்கு கொஞ்சம் தான் அந்த பனை மரம் தெரியுது பார்த்தீங்களா அங்கே, அது வரைக்கும் தான். ஸோ இந்த இடத்துல வச்சுருக்கவங்க எல்லாமே நீட்டாகவே பயிர் தான் வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. நல்லா இருக்குது பாருங்கள். அந்த சைடு பம்பு செட்டு, அங்கே அந்த அந்த மாங்காய் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் பம்பு செட்டில் வந்துட்டு அந்த கேட் வால் திருவி விட்டுருக்காங்க. ஸோ இங்கே வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு கழனிக்கு வந்துட்டு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லா பயிருமே கதிர் இருக்குது. இந்த சைடு வந்துட்டு ஒரு ஃப்ளாட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து சேல் ஆகிட்டு இருக்கு, யாரோ வாங்கிட்டு இருக்காங்க. வீடு அவங்க கட்டி வீடு மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இங்கே யாரும் கிடையாது, பட் உள்ளேயும் போக முடியாத மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்து வயல் இது. இது ஃபுல்லாக பாருங்கள், அந்த வேலி போட்டு வச்சுருக்காங்க.
தெரியுதுங்களா? பின்னாடி பம்பு செட்டில் அந்த இது தொட்டி எல்லாமே இருக்குது அந்த சைடு. பட் வந்துட்டு இது வயலுக்கு விடுறதுனால அப்படியே தண்ணி இது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இப்போ போயிட்டு அங்கே போயிட்டு மாங்காய் மரத்தை க்ளீன் பண்ணி அதை சுத்தப்படுத்த பார்ப்போம். சுத்தப்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் இளநீ குடிக்கணும். நிறைய மரம் இருக்குது இங்கே. தென்னை மரமும் நிறைய இருக்குது, ஹைட் ஹைட்டாக இருக்குது. பட் அந்த மரம் சின்ன மரம், நம்ம கையிலேயே கத்தி இருந்தால் வச்சு வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ரோட்டு ஓரத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த பிரிட்ஜு மாதிரி ஒன்று இருக்கும் சின்னதாக. ஓகே, எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சைடு இருக்க வயல்லேருந்து இந்த சைடு தண்ணி வர்றதுக்கு வந்துட்டு பைப் போட்டால் மட்டும் தான் முடியும். அந்த காலத்தில் வந்துட்டு ஃபுல்லாக வாய்க்கால் தானே ஃபுல்லாக. அதனால் ஸோ இந்த சைடு வாய்க்கால் இருந்தது. இப்போ யாருமே அதை பயன்படுத்துறது கிடையாது. ஹோலுமே இருக்கான்னு தெரியல, இதில் இருக்குது, இது கீழே இருக்கும். இப்போ வந்துட்டு யாருமே அதை பயன்படுத்துறது கிடையாது. ஸோ அதனால் இப்போ எல்லாம் பைப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பள்ளம் தோண்டிட்டு இந்த கிராஸ்லேருந்து அந்த கிராஸ் பள்ளம் தோண்டிட்டு பைப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது கீழே வந்து அடிக்கடி அடைச்சிக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் இவங்களுக்கு, விவசாயிங்களுக்கு. ஸோ அதனால் அது பண்ணுறது கிடையாது யாருமே. பைப்னால் ஸ்ட்ரைட்டாக தண்ணி போய்டும், வேஸ்ட்டாகவும் ஆகாது கால்வாயை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ யாருமே மேக்ஸிமம் கால்வாய் யூஸ் பண்ணுறதில்ல. பக்கத்துலேயே இருக்கும் பார்த்தீங்களா வயல், அதுக்கு மட்டும் தான் கால்வாய் யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். பட் தண்ணி வேஸ்ட் ஆகாது நமக்கு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் வெயில் காலம் தான். வெயில் காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பயிரெலாம் பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போயே நல்லாயிருக்கு. இன்னும் மழைலாம் பெஞ்சால் சூப்பராக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கு. வெயில் காலத்தில் வந்துட்டு இந்த இந்த இடம் காற்றோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வந்துட்டு இங்கே ஊஞ்சல்லாம் கட்டி வச்சுருக்காங்க, உட்காந்து விளாட்றதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என் லைஃப்லேயே மரம் ஏற போகிறேன் நான். சரி வாங்க போயிட்டு எப்படி அரைக்கலான்றதை பார்ப்போம். சும்மா சொன்னேன், மரம் சின்ன மரம் தான் இது. இது அப்படியே ஒரு லிட்டர் தண்ணி இருக்கும் போல் இதில். இது அரைட்டாங்களா? இது பெருசாக இருக்கும். அந்த மரத்துலேருந்து ரெண்டு காய் அறுத்துட்டோம். இப்போ இந்த மரத்துலேருந்து ரெண்டு காயாக இருக்க போகிறோம். மாட்டிக்கிச்சு மேலே.
இன்னொன்று
ரெண்டு காய் வந்துச்சு.
கிட்ட போய் அது சூப்பராக இருக்குது.
பெரிய காய் நல்லா இது. இதுவே ஒரு லிட்டருக்கு மேலே தண்ணி இருக்கும். அப்பா
அது காய் இது எவ்வளோ நல்லா இருக்குது.
காய் பெருசு. நம்ம அந்த மரத்தில் எடுத்ததை விட இந்த மரத்தில் எடுத்தது ரொம்ப பெரிய காய் இது. இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வெட்டி குடிப்போம்.
நம்ம அங்கே இளநீ பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இளநிக்கு வந்து இங்கே ஸ்ட்ரா கிடையாது. இப்போ நம்ம நேச்சுரலாக ஸ்ட்ரா யூஸ் பண்ணுறதுக்கான இங்கே பப்பாளி மரம் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு பப்பாளி பழத்தை இது பண்ணலான்னு பார்த்தோம். அந்த பப்பாளி ஸ்ட்ரா அதை எடுக்கலான்ட்டு வந்தோம். பார்த்தா இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது முளைச்சிருக்கு, சூரியகாந்தி பூ. நல்லா இருக்குது. இதை நம்ம பறிக்க போகிறதில்ல. இது கேமரா கிட்ட எடுத்துட்டு வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ நம்ம போயிட்டு இப்போ ஸ்ட்ரா கட் பண்ணுவோம். இங்கே எதுவுமே வந்து செயற்கை கிடையாது, எல்லாமே இயற்கையை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து கிராமத்துக்கு வந்தாலே அப்படி தான் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இளநீ ரெடி, ஸ்ட்ராவும் ரெடி, வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பழமையான ஊஞ்சல், புடவை, நிலத்தை மட்டம் பண்ணுற பெரம்பு, இதை வச்சு ஒரு இயற்கையாக ஊஞ்சலை உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்துல இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
ஆ. அவ்வளோதான்.
இந்த காற்று, இந்த ஊஞ்சல், இந்த சுற்றி இருக்க சத்தம் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் இது வீடியோக்காக சொல்லலை, இதை அனுபவிச்சாதான் அது உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தை பற்றி நான் விசாரித்தேன். இது வந்துட்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மரமா. ஸோ ஹைப்ரிட்ன்றதுனால சீக்கிரமாக வளர்ந்துடும். உங்களுக்கு இன்கேஸ் இடம் இருந்ததுன்னா இந்த மாதிரி மரத்தை வச்சு இந்த மாதிரி நீங்களும் டேஸ்டியான இளநீ குடிங்க.
இது கீழே க்ளீன் பண்ண வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க. Thank you.